அருமையா இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணா நல்லா இருக்கும். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச்சி வந்திருக்கும் இதழே கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச்சி வந்திருக்கும் இதழே கனிரசமும் கண்டு மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென. நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா மாணவா வேளவா மாயவா சண்முகா. வானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நானாட எழிலாட இது வேளை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவாயினை ஆளும் சண்முகா. அழகு மலையழகா இந்த சிலையழகா நின்று மறைந்திருந்தே பார்க்கும் பருவமென. அருமையா இந்த கைதட்டல் எல்லாமே அவருக்கு மிருதங்கத்துக்கு தான் போய் சேரணும். அருமையான எல்லாருமே வந்து ஜதி சொல்றது கிடையாது. அந்த ஜதி சொல்ற திறமை சில பேர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா வந்து வாசிச்சுக்கிட்டு ஜதியை சொல்றது ரொம்ப பெரிய விஷயம். அவருக்காக ஒரு சில பக்கம் மேல வந்தாதான் இந்த பாட்டெல்லாம் பாட தோணும் திரும்பவும். சரி பாடுவோமே, அருமையான பக்கம் மேல வந்திருக்கு, இந்த பாட்டை இன்னைக்கு பாடணும்னு தோணும். அதனால வந்து நன்றி நன்றி கடந்த வணக்கம். ஆமா, அமைப்பாளர் வந்து எப்படி அமைச்சிருக்காரு பாருங்க. யார் அமைப்பாளர்? SVP Geethapriyan அவர்கள். நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். குறிப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவரும் அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். வள்ளலார்ல இருந்து திருவள்ளுவர் வரையும் சொல்லலாம். நான் வந்திருக்கிறது எதுக்கு? காவலுக்கு. காவலுக்கு என்னை வந்து காவலுக்கு விட்டுருக்காங்க. இத்தனை நாள் வீட்டுல பூட்டி வச்சிருக்காங்க, இப்ப சுதந்திரமா காவலுக்கு விட்டுருக்காங்க.
ஆமா.
சுதந்திரம்னா என்ன? பெண்களுக்கு பொதுவா அதான் பெரிய விஷயம்.
ஆமா.
சுதந்திரம்னா என்ன அப்படின்னு இப்ப இருக்க பெண்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஆண்கள் வந்து பைக் ஓட்டினா பெண்களும் பைக் ஓட்டணும், அது சுதந்திரம். ஆண்கள் 5 பேரா கூட்டமா சேர்ந்து கொடைக்கானல் போன, பெண்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த காலேஜ் படிக்கிறவங்க எல்லாம் கொடைக்கானல் போகணும், அதுதான் சுதந்திரமா இப்ப இருக்கிறதுக்கு? அதுதான் சுதந்திரமா கேட்டா கிடையாது. எனக்கு இதை பிடிக்கவே இதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்றேன் பாரு. எந்த பெண் வந்து தைரியமா சொல்றாலோ அதுதான் பெண் சுதந்திரம் இப்ப இருக்கிறது. இது எனக்கு வேண்டாம், இங்க நான் போக மாட்டேன், இது எனக்கு பிடிக்கவே நான் செய்ய மாட்டேன். எந்த பெண்களாச்சும் அதிகாரத்தோட சொல்ல முடியுமா? கல்யாணம் வேணாம் எனக்கு, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? வீட்டுல சொல்ல முடியாது. அப்ப எந்த பெண் எனக்கு வேண்டான்னு தைரியமா சொல்றாரோ அதுதான் சுதந்திரம். அவன் பண்றான்னு ஆம்பளைங்க பண்ணா பொம்பளைங்க பண்றது அதான் சுதந்திரம் கிடையாது. ஏன்னா வந்து எந்த நாடு முதல்ல வந்து சுதந்திரம் பெண் கொடுத்தது? பெண்களுக்கு யாரு முதல்ல சுதந்திரம் கொடுத்தது? எந்த நாடு? யாருக்காச்சும் தெரியுமா? தமிழ்நாடுன்னு சொன்னா யாராச்சும் ஒத்துப்பீங்களா? சுதந்திரம் நமக்கு வாங்கி தரதுக்கு முன்னாடியே 47 இலக்கிய பெண்ணாளர்கள் இருந்தது, எழுத்தாளர்கள் இருந்தது நம்ம நாட்டுலதான். நம்ம தமிழ்நாட்டுலதான் பெண்கள் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே 47 இலக்கிய பெண்ணாளர்கள் இருந்தாங்க. யாருக்காச்சும் தெரியுமா? அதனாலதான் வந்து அவ்வளவு சுதந்திரம் இருந்தனாலதான் பாண்டிய மன்னனோட சொல்லுல வந்து பிழை இருக்கு அப்படின்னு சொல்லி மதுரையை எரிச்சா கண்ணகி. அது மட்டுமா பண்ணாங்க? பாஞ்சாலி என்ன பண்ண, தைரியமா கேட்டா, அத்தனை ஆண்கள் இருக்கும்போது அவரை தோத்ததுக்கு அப்புறம் என்ன தோத்தாரா, இல்ல அவரை இழந்ததுக்கு அப்புறம் என்ன வச்சு இழந்தாரான்னு சொல்லி கேக்குறாங்க. அது எப்படிமா, அவரை இழந்ததுக்கு அப்புறம் தான் உன்னை வைத்து பகடையாடி தோத்தாரு அப்படின்னு சொல்றா. அப்பவே அந்த அம்மா பேசியிருக்கு. இது என்ன அப்படின்னா சட்டப்படியாக விவாகரத்து பேச்சு. என்ன பேசியிருப்பாங்க அந்த அம்மா? திருப்பி என்ன சொல்லியிருப்பாங்க? பாஞ்சாலி ஏகப்பட்டவள் அப்படின்னா, அவரை தோத்ததுக்கு அப்புறம் என்ன வச்சு தோத்தாரு, சரி அவரையே அந்த ஆள் தோத்துட்டாரு, என்ன வச்சு ஆடுறதுல அந்த ஆளுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் எங்க அப்பாவோட பொண்ணு, என்ன இழந்துட்டாரு, அவரை இழந்ததுக்கு அப்புறம் என்ன வச்சு ஆடுறதுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த காலத்திலேயே பெண்களுக்கு சுதந்திரம் இருந்தனாலதான் அப்படி பேசுறாங்க, தைரியமா பேசுறாங்க, மதுரையை எரிச்சாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மார்கழி மாசம் இருக்கு இல்லையா? மார்கழி மாசம் என்பது சிறப்பான மாசம். எந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரம் அப்படின்னு இன்னொரு காரணமும் சொல்றேன் பாருங்க. அந்த காலத்திலேயே ஆண்டாள் என்ன பண்ணாங்க, மார்கழி மாதம் முழுவதும் விரதம் இருந்தாங்க. விரதம் இருந்து 6 மணி 5 மணிக்கெல்லாம் பெண்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஆடையை உடுத்தி கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு மாட்டம் ஆடிக்கொண்டு தெருவுல போவாங்கள, ஆடி பாடி போவாங்கள. அது இன்று வரைக்குமே ஒரு சில பிராமண தெருவுல எல்லாம் இருக்குது வழக்கம் இது. அப்ப அந்த சுதந்திரம் யார் கொடுத்தது அப்படின்னா தமிழ்நாடு மட்டும்தான். தமிழகம் தான் முதல்ல பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்த நாடுன்னா யாருமே ஒத்துக்க மாட்டோம். ஆனா அதுதான் உண்மை. அப்படின்னா இருந்துச்சு. இந்த மார்கழி மாசத்துக்கு நிறைய சிறப்பு இருக்கு. ஆஞ்சநேயர் பிறந்தது மார்கழி மாசம் தான். நேற்று தான் அவர் வந்து ஆஞ்சநேய ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி நேற்று தான். சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது இந்த மார்கழி மாசம் தான். சூரிய பகவான் ஆகப்பட்டவர் தவம் இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாசம் தான். தவம் இருந்து என்ன பண்ணுவார்? அவர் தவம் இருக்கும்போது எந்த உயிர் சேதமும் உயிரிழப்பும் நடக்கக்கூடாது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வந்து மன்னர்கள் மார்கழி மாசம் போருக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இவர் தவம் இருப்பாருன்னு சொல்லிட்டு சூரிய பகவான். அப்ப ஏற்பட்ட சிறப்பு இந்த மார்கழி மாசம் இருக்கு. 10 மாசமா சாமியே கும்பிடாம சில வீட்டுல கெட்டது நடந்திருக்கும், சாமி கும்பிட மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு மாசம் சாமியை கும்பிட்டோம் அப்படின்னா அந்த 10 மாசத்துக்கான ஒரு அருளும் அவரோட அந்த ஆசீர்வாதமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சிறப்பு இந்த மார்கழி மாசத்துக்கு இருக்கு. தேவர்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னா ஒரு நாள் என்பது இந்த ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் தான் அவங்களுக்கு ஒரு நாள். அந்த நாளில பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடியதா இந்த மார்கழி மாசம். அப்ப ஏற்பட்ட சிறப்பு இந்த மார்கழி மாசத்துக்கு தான் இருக்கு. பெண்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பெண்கள் சுதந்திரம் கொடுத்தாங்களா? நம்ம நாட்டுலதான் ஃப்ரீடமே கிடையாது. பெண்களை வந்து வெளியவே விடுறது கிடையாது, பாதுகாப்பே கிடையாது. அப்படிலாம் இனிமே சொல்லாதீங்க. எது எதுக்கு சுதந்திரம் கேட்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை அதுக்கு சுதந்திரம் கேளுங்க. படிக்கிறதுக்கு கேளுங்க, நான் வெளிநாட்டுல போய் படிக்க போறேன்னு சொல்லுங்க, அதெல்லாம் கேட்கறது கிடையாது. அவன் மட்டும் வெளியில போறா, நானும் வெளியில போவேன். அவன் மட்டும் படத்துக்கு போறேன், நானும் படத்துக்கு போறேன், அதான் சுதந்திரம் கிடையாது. குடுக்கிற சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். அப்படின்னா எல்லாமே சரியா நடக்கும். இருந்துட்டாலும் கூட என்ன கூட தான் காவல் அனுப்பிச்சிருக்காங்க. நான் காவல் பார்க்க வந்தேன், நான் காதலிக்க வந்தேன்.
அப்புறம் அடடடடட, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இப்படி சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி கோபம் வரும்.
அதானே இல்ல வருத்தம் இல்ல, காதல் தானே ஒரு அன்பு தானே.
காதல் யார் மேல காதல்? அந்த முருகப்பெருமானையே காதலிச்சுட்டு இருக்கேன்.
அரோகரா.
ஆமா, எப்பேற்பட்ட காதல்! நீங்கெல்லாம் வச்சிருக்கிறது பக்தி, நான் வச்சிருக்கிறது காதல்.
ஆமா, காதல்.
எப்பேற்பட்ட காதல்னு சொல்லி தோழிய போய் சந்திக்கணும்.
சரி.
சோலைமலை ஓரம் கோலக்குயில் பாடும், சோலைமலை ஓரம் கோலக்குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையா? பாடி வரும் குயிலே நீ வா வா, ஏறி வரும் மயிலே நீ வா வா. சோலைமலையோரம் கோலக்குயில் பாடும் பாட்டாலே நான் போட்ட பூமாரமே, படிப்பேன் நம் காதல் தேவாரமே. உன் பேரை நான் சொல்ல தேனூருமே, என் நெஞ்சம் உன்னாலே இளைப்பாறுமே. பாடி அழைத்தேன் உனையே வருவாய் குயிலே, சேர துடிக்கும் இதயம் வருவாய் மயிலே. காதலினும் ராகம் தாளம் சேரும் இடமே. சோலை மலையோரம் கோலக்குயில் பாட்டு சத்தம் கேட்கலையோ?
பாடி வரும் கோயிலே நீ வா வா.
தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் கோலக்குயில் நான் பாடும் பாட்டெங்கும் நீ வாழையா, நீ இன்றி வாழ்வேனோ நான் ராடையா. வாழ்வென்று வாழ்ந்தாலே உன்னோடுதான், வா எந்தன் கண்ணா.
நீ என்னோடுதான் பாடி அழைத்தேன் உனையே வருவாய் மயிலே, சேர துடிக்கும் இதயம் வருவாய் குயிலே, காதலெனும் ராகம் தாளம் தீரும் முதல்.
சோலை மாலையோரம்
கோலக்குயில் பாடும்
பாட்டு சத்தம்
ஏனடையோ
பாடி வரும் கோயிலே நீ வா வா.
தேடி வரும் அன்பே நீ வா வா. சோலை மலை ஓரம் குலக்குயில் இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல். அதனால இப்படிலாம் பாடிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் காதலிக்கிறேன்னு சொன்னாலும் உங்க யாருக்குமே கோபம் வரலையே, ஏன்? நீங்க எல்லாம் ஒரு அண்ணனா?
இல்ல, முருகப்பெருமானவே காதலிக்கும் போது எங்களுக்கு சந்தோஷம் தானே.
முருகப்பெருமான் பெரிய ஆளுன்னு சொன்னாலும் கோபம் வரல, காதலிக்கிறேன்னு சொன்னாலும் கோபம் வரணும். ஆனா நான் யாருக்காக காதலிக்கிறேன் தெரியுமா? அதை கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
யாருக்காக? சும்மா சொல்லுங்க, யாருக்காக சொல்லுங்க.
யாருக்காக தெரியுமா? உங்க எல்லாருக்காகவும் தான் காதலிக்கிறேன். ஆமா, இங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்காக, உங்களுக்காக.
அப்படி என்ன அதுல அதிசயம் சொல்லுங்க.
நாளைக்கே எனக்கும் முருகருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வருவீங்களா?
கண்டிப்பா வர்றான்.
கூப்பிட்டா வருவீங்களா எல்லாரும் கல்யாணத்துக்கு? அப்படி வந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ஓடு கொடுத்து அனுப்புவேன்ல.
அம்மா தாயே,
என்ன பிச்சை எடுக்கிறதுக்கா அம்மா தாயன்றீங்க?
அதத்தான்
கிடையாது, திருவோடு கிடையாதுங்க, தங்க ஓடு கொடுத்து அனுப்புவேன். அந்த சிதம்பரத்துல 21,600 தங்க ஓடுகள் இருக்கே, அது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கொடுப்பீங்களா? நீங்க எல்லாரும் பொழைச்சுப்பீங்களா?
அது எல்லாமே தமிழக அறநிலையத்துறைக்கு சொந்தமானது.
எவ்வளவு நல்ல மனசு. அப்படி கிடையாதுல்ல, நம்ம குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டா எல்லாத்தையும் எழுதி வைக்கிற மாட்டோமா? எப்படி நிக்க வைப்போம், எங்க கொண்டு போய் நிப்பாட்டுற பாருங்க. அதனால அப்பேற்பட்ட காதல். எத்தனை வயசுல காதலிச்சு? எனக்கு 5 வயது. அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சுட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுனா அவர் தான் கட்டுவேன், இல்லைனாலும் அவர் தான் கட்டுவேன்.
கட்டிதான் ஆகணும்.
ஆமா, காதலிச்சவரே கரம் பிடிக்க வேணும் நான் ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால என் காதல் எப்பேற்பட்ட காதல், அவரை எப்படிலாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டு போன மாசம் தான் அந்த ஊருக்கு கொஞ்சோண்டு கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும், இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. காதலின கண்டு கண்டிருக்க வந்தேன், ஓங்கார ஓசையினில் மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேலைதனில் மிதந்து வந்தேனா. பொற்களமே என் மாடம் தேடி வந்ததோ, நித்தமிழ் என் மௌனம் பாடி நின்றதோ. மகிழ்தூதையே ஒரு மணி வீணையா லயம் மாறாமலே மீட்டுராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாமா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. மைப்பூசிடும் பெண் பாவை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன்வண்டை தேடி நின்றதோ. சுபவேளையே இந்த சுபநாளிலே நல்ல தேனாற்று நீராட்டவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவோ நினைக்காமல் விலகும், இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று கோயிலடி முத்தமா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தமா.
Hello hello hello. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, பொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, கத்தி வரும் இல்லலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கத்தி வரும் இல்லலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பொத்தும் கிளி இங்கிருக்கே, கோவை பழம் அங்கிருக்கே, தத்தி வரும் இல்லலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இளவாளம் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவள கைப்பிடிச்சு இரவெல்லாம் கண்முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனச ஆடவிட்டான். ஆடவிட்ட மச்சானே ஓடம் விட்டு போனானே, ஓடம் விட்டு போனானே, ஓடம் விட்டு போனானே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே, ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே, ஓசையிடும் பூங்காத்தே நீதா ஓடி போய் சேதி சொல்லு.
மின்னலாய் வகிலெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் தடை போட்டு எம்மனசை எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே மையெழுதும் கண்ணாலே பொய் எழுதி போனாலே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்தா காதலித்தே, ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்தா காதலித்தே, ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் செய்தி சொல்லு. வாழை பூத்திரி எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏல மக குடிசையிலே ஏத்தி வச்சா ஒரு விளக்கு, ஏத்தி வச்ச கைகளிலே என் மனச நான் கொடுத்தேன். நெஞ்ச மட்டும் இங்கிருக்க நான் மட்டும் அங்கிருக்க, நான் மட்டும் அங்கிருக்க, நான் மட்டும் அங்கிருக்க. தாமரை அவள் இருக்கேன் இங்கே சூரியன் நான் இருக்கேன், தாமரை அவள் இருக்கேன் இங்கே சூரியன் நான் இருக்கேன், சாட்சி சொல்லும் சந்திரனே நீதான் ஓடி போய் செய்தி சொல்லு. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளலையே நீரா ஓடி போய் தூது சொல்லு.
எழுதிட்டு எல்லாரும்.